Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை மே மாதம் நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு சமாதானத்தை காத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தியான வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். தியானம். ஆண்டவராகிய இயேசு தாமே இழந்து போன சமாதானத்தை கொடுக்கும்படிக்கு இந்த பூவுலகிற்கு வந்தார். ஆனால் சத்துருவாகிய பிசாசானவனோ ஆதியிலிருந்து இழந்து போன சமாதானத்தை பெற்றுக் கொள்ளாதபடிக்கும் பெற்றுக்கொண்ட சமாதானத்தை கெடுக்கும்படி சுற்றித் திரிகின்றான். ஒரு விசுவாசியானவன் தான் செய்த குற்றத்தினாலேயோ அல்லது தான் செய்யாத குற்றத்தினாலேயோ பகை, வன்மம், கசப்பை தன் இருதயத்திலே தங்கும்படி இடம் கொடுக்கும் போது மன நிம்மதியை இழந்து போகின்றான். நாம் பெற்றுக்கொண்ட சமாதானத்தை காத்து கொள்ளும்படிக்கு இடரலை உண்டு பண்ணுகிறவனை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சில வேளைகளிலே விசுவாசிகள் தங்கள் உள்ளத்தில் இருக்கும் கசப்பும் பகையும் நியாயமானது என்று எண்ணிக்கொள்கின்றார்கள். அது எப்படிப்பட்ட நியாயமாக இருந்தாலும் அந்த விசுவாசியின் உள்ளத்திலே கலகமும் குழப்பமும் உருவாகும். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகின்றது. எனவே கிறிஸ்தவ வாழ்க்கையிலே எதிர்ப்பு, ஏளனம், சாபமான வார்த்தைகள், சண்டையை கிளப்பிவிடும் பகைகள் தவிர்க்க முடியாதவைகள். அவைகள் மத்தியிலே விசுவாசியானவன் தான் பெற்றுக்கொண்ட மன சமாதானத்தை இழந்து போகாமல் காத்து கொள்ள வேண்டும். எப்படி? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிப்பவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சமாதான பிரபுவாகிய ஆண்டவர் இயேசு கூறியிருக்கின்றார். எனவே நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோஸ்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். சிறிதாக ஆரம்பியுங்கள். தேவ ஆவியானவர் தாமே இவற்றுள் உங்களை பெருகச் செய்வார். ஜெபம் செய்வோம். மன சமாதானம் அருளும் தேவனே, இந்த உலகிலே என்னை எதிர்க்கும் சக்திகள் பல இருப்பதினாலே நான் அவை யாவற்றையும் மேற்கொண்டு நீர் விரும்பும் வெற்றி வாழ்க்கை வாழ எனக்கு துணை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.